வணக்கம். பிரபஞ்சத்தின் நியதி. முதல்ல நாம் நம்மளை நம்பணும், அப்புறமா பிரபஞ்சத்தை நம்பணும். பிரபஞ்ச சக்தி அபரிவிதமானது என்று உணர வேண்டும். வாழ்க்கையை எளிமையாக்க வேண்டும். எளிமை என்றுமே நளினம்தான். எளிய கோரிக்கைகளை பிரபஞ்சம் உடனடியாக நிறைவேற்றும். பிரபஞ்சத்தில் இருக்கும் அத்தனை பொருள்களும் பிரபஞ்சத்தின் ஒரு அங்கமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் நமக்கும் சொந்தமானதுதான். அது தானாக வருவதற்கு நாம் வைக்கும் கோரிக்கைகள் தான் நம் பிரார்த்தனைகள். இன்று இப்போது இந்த வீடியோவை பார்ப்பது பிரபஞ்சத்தால் ஏற்பட்ட கட்டளை என நம்பலாம். பிரபஞ்சத்தை பற்றி நான் பேசுவது கூட பிரபஞ்சத்தின் உத்தரவுதான் என நான் நான் நம்புகிறேன். ஆக அவனன்றி ஒரு அணுவும் அசையாது. இதுவே பிரபஞ்சத்தின் நியதி. காத்திருக்க கற்றுக்கொள்ள வேண்டும். காத்திருப்பு மிக சுவாரஸ்யமானது. கண்டிப்பாக நடக்கும் என்று நேர்மறையான பிரார்த்தனைகளுடன் காத்திருந்தால் கண்டிப்பாக நடக்கும். எண்ணங்கள் யாவும் ஈடேறும். உதாரணமாக, ஒரு பழைய வீட்டை கொடுத்து புதிய வீடு வாங்க வேண்டும் என்று விரும்பினால், நான் புது வீட்டு வா வீடு வாங்கிவிட்டேன், புது வீட்டிற்கு குடிபுகுந்து விட்டேன் என்று மனதிற்குள் சொல்ல வேண்டும். அதை ஆழ்மனதில் பதிய வைக்க வேண்டும். மாறாக பழைய வீட்டை விற்று புதிய வீடு வாங்க வேண்டும் என்று சொல்லிக் கொண்டிருந்தால் அதனுடைய எதிர்மறை ஆற்றல் நம்முடைய லட்சியத்தில் புகுந்துவிடும். நம் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை நம்மை அறியாமலேயே பிரபஞ்ச நியதி வகுத்து வைத்திருக்கிறது. அதற்கு கிராட்டிடியூட் என்னும் நன்றி உணர்வு முக்கியமானது. எல்லாவற்றிற்கும் நன்றி சொல்ல வேண்டும். ஒரு நோட்டு புத்தகத்தை எடுத்து நம் அன்றாட வாழ்வில் நடந்த நல்ல நிகழ்ச்சிகளை நல்ல நன்றி சொல்லி எழுத வேண்டும். பிரபஞ்சத்தின் நியதி நம் மனதை வாசிக்கிறது. நன்றி சொல்லும்போது பிரபஞ்ச நியதி நம் மனதை நேசிக்கிறது. எனவே இன்று நடந்த நிகழ்ச்சிகள் அனைத்திற்கும் நன்றி என்று நாம் எழுதி பழக வேண்டும். மனம்தான் எல்லாவற்றிற்கும் காரணம். அதனால் நம் ஆழ் மனதை நம்பிக்கையோடு நல்லபடியாக வைத்துக்கொள்ள வேண்டும். நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே மாறுகிறாய் என்கிறது பகவத்கீதை. வேதம் சொல்கிறது, மனிதன் ஆழ்ந்த மனநிலையில் எதை நினைக்கிறானோ அதுவே அலைவரிசையாக சென்று பிரபஞ்சத்தை அடைந்து மீண்டும் செலுத்தும் வழிக்கே செல்லென நம்மிடமே வருகிறது. இத்தகைய ஆற்றல் பெற்ற நியதி வகுத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி சொல்வோம். பிரபஞ்சத்திற்கு நன்றி. வாழ்க வளம் பெறுக, வாழ்க நலமுடன். வணக்கம்.